ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெந்தயம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த வெந்தயத்தில் folic acid, riboflavin, copper, potassium, calcium, இரும்புச்சத்து, magnesium, vitamin A, vitamin B6, C, vitamin K இப்படி பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது, கொலஸ்ட்ரால் அளவை சீராக வைத்திருப்பது, உடல் எடையை பராமரிப்பது, செரிமான ஆரோக்கியம் இப்படி பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. குறிப்பா ஏராளமான நீரிழிவு நோயாளிகள் தங்களுடைய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த, உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வெந்தயத்தை பல்வேறு விதங்களில் சாப்பிடுவாங்க. ஆனா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சாகும் என்பது போல வெந்தயத்தையும் அதிகமாக எடுத்துக்கொள்வது ஒரு சில உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும் என சொல்றாங்க. வெந்தய விதைகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது செரிமான பிரச்சனை ஏற்படும். தண்ணீர்ல ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிடும் பழக்கம் நம்ம ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனா அதை அதிகமாக சாப்பிடும் பொழுது சில வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வெந்தய விதைகளை அதிகம் சாப்பிட்டா வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிறு உப்புசம், ஒரு சில சமயங்கள்ல தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும் என சொல்றாங்க. அதுபோல வெந்தயம் அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா அது இரத்த சர்க்கரை அளவை குறைக்க கூடும் என சொல்றாங்க. இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க பல நீரிழிவு நோயாளிகள் வெந்தயத்தை உணவுல சேர்த்து வருவாங்க. இருந்தாலும் ஒரு சில நீரிழிவு நோயாளிகள் அதிக நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அளவுக்கு அதிகமாக வெந்தயத்தை சேர்த்துக் கொள்வாங்க. இப்படி அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது அது இரத்தத்துல சர்க்கரையின் அளவை மிக வேகமா குறைக்கும். இதுவும் ஒரு சில நேரங்கள்ல பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால உங்க மருத்துவரிடம் கலந்தாலோசித்து வெந்தயத்தை எவ்வளவு சாப்பிட வேண்டும் என கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு பயன்படுத்துவது நல்லது. அதுபோல நம்ம உடல் இருக்கக்கூடிய பொட்டாசியம் அளவை வெந்தய விதைகள் இயற்கையாகவே குறைக்கும் தன்மையை கொண்டிருக்கு. உடல்ல அதிகமாக காணப்படக்கூடிய பொட்டாசியம் அளவை குறைக்க மருந்தை எடுத்துக்கொள்பவர்கள், இதய நோயால பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அதிக அளவு வெந்தயம் சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. அதுபோல இரத்த அழுத்தம் குறைவாக இருப்பவர்களும் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது என சொல்றாங்க. வெந்தயத்தை அளவா எடுத்துக்கொண்டா அது கர்ப்பிணிகளை பாதிக்காது. ஆனால் அளவுக்கு அதிகமாக வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது கர்ப்பிணிகளுக்கு ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் எனவும் சொல்லப்படுது. அதனால கர்ப்பிணிகள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்வதற்கு முன்னால மருத்துவரிடம் கலந்தாலோசித்து அதுக்கப்புறமா எடுத்துக்கொள்வது சிறந்தது என சொல்லப்படுது. வெந்தயத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா ஒரு சிலருக்கு குமட்டல், தலைவலி, மூக்கடைப்பு, முகம் வீங்கி போவது, இருமல், அலர்ஜி, மூச்சு திணறல் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதனால வெந்தயத்தை எப்பொழுதும் குறைந்த அளவில் எடுத்துக்கொள்வதே சிறந்தது எனவும் சொல்லப்படுது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுதும், ஒரு சில மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுதும் இது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால நம்ம உடலுக்கு அதிக ஆரோக்கியம் நிறைந்தது என்றாலும் அளவோடு பயன்படுத்தி அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுவது சிறந்தது என சொல்றாங்க ஊட்டச்சத்து நிபுணர்கள்.